Hi friends, welcome to Sulo's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான chaat recipe தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனேயே ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியான chaat recipe செஞ்சு கொடுங்க. இதில் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது, பெரியவங்களும் சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி chaat செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நைட்டே வந்து நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்திடலாம். குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊறி இருக்கணும். வெள்ளை கொண்டக்கடலையை விட இந்த ப்ரௌன் கொண்டக்கடலை ரொம்ப நல்லதுங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். குக்கரை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வர வரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குலைவாக வேக வச்சிடாதீங்க. எனக்கு ஆறு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் கம்ப்ளீட்டாக இறங்க வரையில் வெயிட் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துருச்சா வேகலையான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ கொண்டக்கடலையை நம்ம தனியாக ஒரு கப்பில் வடித்து எடுத்துக்கலாம். கொண்டக்கடலையை வேக வச்ச தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ரசம் வச்சிங்கன்னா செம்ம டேஸ்டாக இருக்கும். இப்போ கொண்டக்கடலையை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சீரகம் கால் டீஸ்பூன் கலக்கி விட்டுறலாம். சீரகம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன், வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்க சீரகத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. chaat மசாலா பவுடர் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். chaat மசாலாவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சேர்த்துனிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயத்தூள் சிறிதளவு, தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்திக்கலாம்.
எல்லாத்தையும் கலக்கி விட்டுறலாம். அடியில் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. வேக வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சிருக்க கொண்டக்கடலையை சேர்த்திக்கலாம். திருப்பியும் கலக்கி விட்டுறலாம். உப்பு காரம் இதெல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நம்ம எதுக்காக தண்ணி சேர்த்திக்கிறோம் அப்படின்னா மசாலா பொருட்கள் எல்லாமே கொண்டக்கடலையில் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆக வரையிலும் வேக வச்சுக்கலாம். மசாலா பொருட்களோட பச்சை வாசனையும் போயிருச்சு, தண்ணியும் ட்ரை ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அடுப்பில் இருந்து இதை கீழே எடுத்து வச்சுட்டு இதில் தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்த போகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு பவுலில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஒன்று, விதையை நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளி ஒன்று, விதையை நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெள்ளரிக்காய் அரை சைஸு, பச்சை மிளகாய் ஒன்று, பொடியாக கட் பண்ணிட்டு விதையை நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை கொஞ்சம். எல்லா பொருட்களையும் கலக்கி விட்டுறலாம். கடைசியாக லெமன் அரை சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ ஜூஸ் பிழிஞ்சு விட்டுறலாம். திருப்பியும் கலக்கி விட்டுறலாம். லெமன் ஜூஸ் பிழிஞ்சிங்கன்னா செமையாக இருக்குங்க. நீங்கள் டீ டைமில் கூட இந்த மாதிரி chaat recipe செஞ்சு சாப்பிட்லாம். அடிக்கடி பசி எடுக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வயிறும் ஃபில் ஆகிடும். இப்போ இதை நான் ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேங்க. அவ்வளவுதாங்க, ஹெல்த்தியான chaat recipe வீட்லேயே ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த recipe ஐ உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித recipe உடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.